ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக ஐந்தாவது டெஸ்ட் போட்டியை இந்திய அணி தாங்க வெல்லும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஐம்பதுலேருந்து அறுபது ரன் அடித்தா போதும், கட்டாயம் இந்திய அணி தான் வெல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர் நட்சத்திர வீரர் மைக்கேல் ஹசி. பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அட ஆமாங்க, நம்ம மைக்கேல் ஹசி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா சிட்னியில் நடந்துட்டு வந்துட்டுருக்கு. அது குறித்து கருத்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கட்டாயம் இந்திய அணி பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரன் லீடில் இருக்காங்க. கண்டிப்பாக இது அவங்களுக்கு போதுமான லீடு கிடையாது. இருந்தாலும் இன்னொரு ஐம்பதுலேருந்து அறுபது ரன் இரநூறு ப்ளஸ் ஸ்கோர் அடித்தாங்கன்னா கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணி அணி இந்த சிட்னி கிரவுண்டில் ரிட்டன் அடிக்கிறது கஷ்டம். அதுக்கு மெயினாக ஜஸ்பிரித் பும்ரா கம்பேக் கொடுக்கணும். ஜஸ்பிரித் பும்ரா இப்போதைக்கு இன்ஜுரியில் இருக்காங்க, அது ஆஸ்திரேலியா அணிக்கு தான் நல்லது. அவர் கம்பேக் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக இரநூறு ரன் ப்ளஸ் டார்கெட் சேஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஆஸ்திரேலியா அணி கஷ்டம். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய கருத்து பார்த்தீங்கன்னா, இந்த போட்டி இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, இந்த சீரீஸும் லெவல் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைக்கேல் ஹசி பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக தெரிவிச்சிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா பிச்சு அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்குது. நம்ம நூற்றி எண்பத்தஞ்சு ஆல் அவுட்னா ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கே ஆல் அவுட். அந்த மாதிரி ஒரு எப்படி சொல்லுது, பிச்சு செம போலிங் பிச்சாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு இரநூறு, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது அடித்தா கண்டிப்பாக பும்ரா இருந்தால் இந்த போட்டி நம்ம ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஜெயிச்சா என்னென்னா நீ கேட்குறீங்க, பத்து வருஷம் அந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி நம்மக்கிட்ட தான் இருக்குது. திருப்பி நம்மளே எடுத்துகிட்டு போகலாம் அந்த ட்ராஃபியை. அது மட்டும் இல்லாமல் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த போட்டி ஆஸ்திரேலியா அணிக்கிட்ட ஜெயிச்சா நமக்கு இருக்குது. அதனால் இந்த போட்டி அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. ஜஸ்பிரித் பும்ரா வேறு இன்ஜுரியாக இருக்குது. அவர் வேறு அந்த மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போதே ஆம்புலன்ஸில் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வந்தார். ரொம்ப பயமாக இருக்குங்க. ஏன்னா ஜஸ்பிரித் பும்ரா இருக்கிறத தூணே இந்திய அணிக்கு. இந்த சீரீஸ் இல்லாமல் அடுத்து பார்த்தீங்கன்னா ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இது சாரி ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போனால் கண்டிப்பாக பும்ரா தேவைப்படும், அது வேறு விஷயம். இருந்தாலும் நம்ம சாம்பியன் ட்ராஃபி வருது, அது வேறு பாகிஸ்தான் நடக்குது. கண்டிப்பாக பும்ரா எல்லா போட்டியும் நம்மளுக்கு முக்கியமான ஒரு தேவையான ஒரு வீரர். அவர் சீக்கிரமாக குணமாகி வரணும். இந்த சீரீஸ்லேயே விளையாடினார்னா நாளைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு நம்ம பும்ரா கம்பேக் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா வெறும் இப்போ நம்ம இவர் தான் இருக்கார், ரவீந்திர ஜடேஜா இருக்கார், வாஷிங்டன் சுந்தர் இருக்காங்க. ரெண்டு பேரும் எவ்வளோ ஸ்கோர் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கணுங்க. ஏன்னா ஒரு இரநூறு ப்ளஸ் ஸ்கோர் போனால் நாளைக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் நாளைக்கே மேட்ச் முடித்து கூட வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு டே த்ரீயில் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொறுத்து வந்து பார்க்கலாம். போலாண்ட் ரொம்ப அற்புதமாக போடுறாரு. எப்படி சொல்லுது, அவர் பால் எப்படி ஆடுறதுன்னு தெரியல இந்திய அணி வீரர்களுக்கு, அந்த அளவுக்கு பயங்கரமாக போட்டுட்ருக்காரு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி ஐந்தாவது டெஸ்ட் போட்டி வெற்றி பெறுமா, இல்லை எவ்வளோ ஸ்கோர் அடித்தா கண்டிப்பாக டிஃபெண்ட் பண்ணுவாங்க? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.